Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து ஃபோன் பண்ணுங்க. அண்ட் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸுக்கு எல்லாருமே இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. சரியா? மகா பெரியவாளை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அதாவது அவர் நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நல்லா படிக்கணும் மாமி, என் குழந்தைகள் படிப்பு கம்மியாக இருக்குது. படிப்பு அப்படிங்கிறது வந்து பணத்தை விட எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் படிப்பு அப்படிங்கிறது. படிப்பு நம்ம நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல வார்த்தைகள் நம்ம கால் நம்ம நாக்கில் வரணும் அப்படின்னாக்க சரஸ்வதியோட அருள் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதாவது கும்பகர்ணன் வந்துட்டு மகா தவமெல்லாம் தபஸ்லாம் பண்ணி பிரம்மதேவர்கிட்ட வரம் வாங்கிட்டார். என்னை அழிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இருக்கக்கூடாது, நித்தியத்துவம், நித்தியம்னா நம்ம ஃபுல்லாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நம்ம சிரஞ்சீவியாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தபஸ் பண்ணிட்டு இருக்கான். தபஸை முடிச்சிடுறான். அதை முடிச்சுட்டு கேட்டால் பிரம்மா கொடுத்தே ஆகணும் அந்த இந்த வரத்தை, வேற வழி இல்லை. ஏன்னா அப்பேற்பட்ட தபஸ் அவர் பண்ணியிருக்கார். அதனால எல்லாருமா சேர்ந்து என்ன பிளான் பண்ணுறா அப்படின்னாக்கா, அவன் வாயில் அந்த வார்த்தை வந்துடுத்துனாக்கா நீ கொடுத்து தான் ஆகணும், அவன் கேட்டால் நான் கொடுக்கணும்னு சொல்கிறா பிரம்மா. அப்போ வந்துட்டு விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறாருன்னா, சரஸ்வதி போய் அவனுடைய நாக்கில் போய் நீ உட்காந்து அந்த வார்த்தையை மாற்றி கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். கும்பகர்ணன் அப்படின்னா என்ன? தூக்கம் என்ன? ஆறு மாதம் தூக்கம், ஆறு மாதம் முழிப்பு அப்படின்னு சொல்லுவா இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் பகவானை பார்த்துட்டோ வேற பிரம்மாவை பார்த்துட்டோ அவர் வரம் கேட்கும்போது நித்தியத்துவம் வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நித்திரைத்துவம், அதாவது நித்திரை அப்படின்னா தூக்கம். அவ போய் அவன் நாக்கில் உட்காந்துட்டு அந்த வார்த்தையை மாற்றி அமைச்சுடுறான். நித்திரை, அதான் ஆறு மாதம் தூங்குவான்னு சொல்லி கும்பகர்ண மாதிரி தூங்குற ஏம்பா எல்லாரும். அந்த மாதிரி அவர் முழுக்க ஆறு மாதம் தூங்கிட்டு ஃபுல்லாக அவரே முழிச்சார்னா அவரை அழிக்கிறதுக்கு யாராலே முடியாது. அதனால தான் பாதியிலேயே ராமாயணத்தில் அதாவது தர்மம் தழைக்கணுங்கிறதுக்காக சில ஒரு சில தப்புகள் பண்ண வேண்டி இருக்கு, வேற வழி இல்லை. ஏன்னா நல்லதுக்காக பொய் சொல்லலாம் அப்படிம்பா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில, அதே மாதிரி மகாபாரதத்தில் ஏகப்பட்ட இது நடக்கும். ஏன்னா தர்மத்தை தழைக்க வைக்கணும், துரியோதனனை அழிக்கணுங்கிறதுக்காக கிருஷ்ண பகவான் நிறைய லீலைகள் பண்ணுவார். அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் நம்மளுடைய வாயில் வரணும் அப்படின்னா சரஸ்வதியுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். ஸோ அவருக்குரிய ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்கு, அதை நான் இந்த பதிவில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்க, நீங்களும் சொல்லுங்க. உங்கள் ஆற்றுல உங்கள் குழந்தையில எந்த குழந்தைகள் படிக்கிறதோ அதுக்கிட்ட தயவு பண்ணி சொல்லி, இதை நீ சொன்னேன்னா ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவ, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவ, எல்லா லெவல்லையும் நீ நல்லா முன்னுக்கு வருவ அப்படின்னு சொல்லி அதுகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து அதுக வாயில் அதை வர சொல்லுங்க. நம்ம வாயில் சொல்கிறதை விட அவன் நாக்கில் அவள் வந்து உட்காரணும். ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. சின்ன காயத்ரி அந்த மூணு லைன் கூடி கிடையாது, இது அழகாக சொல்லிடலாம். சரியா? அதனால எப்பவுமே என்ன சொல்லுவோம், நாக்கில் தயவு பண்ணி நல்ல வார்த்தையாக பேசுறீ, நம்ம நாக்கில் சனி இருந்ததுன்னா கஷ்டம்டி, அவன் சொன்ன தொடர்ந்து பழிச்சு போயிட்டுண்டி, நல்ல வாக்கா சொல்லு. ஏன்னா ஒரு சில பேர் வாயில் வந்துட்டு நல்ல வாக்கு வரவே வராது. நிறைய நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன், அவள் வந்தாலும் கெடுதலாக தான் பேசுவா அப்படிம்பா எல்லாருமே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தையே பேசுங்கோ, நல்ல வார்த்தையே பயன்படுத்துங்கோ. உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் நல்ல வார்த்தைகள் தான் வேணும். நல்ல வார்த்தையே இப்படி சொல்ல, இந்த மாதிரி சொல்லாத, இது சொல்லியாச்சுன்னா இது நடக்கும், இது பிரச்சனை வரும், அந்த மாதிரி ஒரு சில நிறைய விஷயங்களை எல்லாம் நல்ல காரியங்களை எல்லாமே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் வளர்த்துங்கோ. ஸோ இந்த இதை வந்துட்டு இவரே சொல்லியிருக்கார், மகா பெரியவாளே சொல்லியிருக்கார். சரஸ்வதிக்கு படிப்பு அப்படின்னா கலைவாணி அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அவளுக்கு ஈடு யாருமே கிடையாது. அழகுலையும் சரி, வீணையிலையும் சரி, அண்டு இது நல்ல ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல வாக்களிப்பு, அந்த மாதிரி நிறைய காரியங்கள் ஃபுல்லாக அவளுக்கு இணை யாருமே கிடையாது. அவளுக்கு இணை அவள் தான், சரஸ்வதிக்கு இணை யாரும் கிடையாது. ஸோ குழந்தைகள் நன்னா வரணும். அட்லீஸ்ட் இப்போ முப்பத்தஞ்சு மார்க் கூடி வாங்க மாட்டேங்கிறதுன்னா அது அட்லீஸ்ட் அறுபது எழுபது மார்க் வாங்க வரைக்கும் தெய்வம் கண்டிப்பாக கொண்டு வரும். உண்மையாக நீங்கள் அதை சொல்லி சரஸ்வதி ஃபோட்டோ இருந்ததுன்னா தயவு பண்ணி ஒன்று ஆற்றுல எடுத்து வைங்கோ. எடுத்து சந்தனப்பட்டு குங்குமப்பட்டு வச்சு அந்த குழந்தையில டெய்லி அவளுக்கு எதிர்க்க இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல சொல்லுங்க. அப்படி சொன்னேன்னாக்கா கண்டிப்பாக நன்னா படிக்க உங்கள் அத்தை குழந்தை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். இதோ அந்த ஸ்லோகம். ஓம் வாக்தேவை ச வித்மகே விரிஞ்சி பஞ்சை சதீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவை ச வித்மகே விரிஞ்சி பஞ்சை சதீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவை ச வித்மகே விரிஞ்சி பஞ்சை சதீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை, இல்லை ஆறு தடவை, இல்லை ஒம்பது தடவை, இல்லை பதினோரு தடவை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் சித்தி அடையும். அரகர.